பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் தற்போது வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகம் முழுவதும் பணிமனையை முற்றுகையிட்டு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது Chennai பல்லவன் இல்லத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து ஊழியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட்ட போக்குவரத்து ஊழியர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதுக்கான காரணம் என்ன? இது குறித்து போக்குவரத்து ஊழியர்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக உமா, தமிழகம் முழுவதும் இரண்டாவது நாளாக போக்குவரத்து ஊழியர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் ஒவ்வொரு தலைமை அலுவலகத்துமே முற்றுகை போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் Chennai பல்லவன் இல்லத்தை முற்றுகையிடும் பணியானது காலை முதலே தொடர்ந்து நடைபெற்றது. Chennai பாடிகாஸ் முனீஸ்வரர் கோவிலில் இருந்து பேரணியாக வந்து பல்லவன் இல்லத்தை முற்றுகையிடும் பணி தொடர்ந்து காலை முதலே 1000த்திற்கும் மேற்பட்ட CITU, அண்ணா தொழிற்சங்கம், ஓய்வு பெற்ற நலச்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களை சார்ந்தவர்களும் காலை முதலே வந்துட்டு அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பியும் இந்த முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தற்போது CITU மற்றும் அதே போன்று ஓய்வு பெற்ற நலச்சங்கத்தை சேர்ந்தவர்களையும் வலுக்கட்டாயமாக தற்போது காவல்துறையினர் கைது செய்து கிட்டத்தட்ட 3-4க்கும் மேற்பட்ட வாகனங்களில் ஏற்றி செல்வதை நம்மால் தற்போது பார்க்க முடியும். நேரலையிலேயே தொடர்ச்சியாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக தொடர்ந்து அவர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக தற்போது வாகனத்தில் ஏற்றப்படக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்து வருகிறது. தங்களுடைய நியாயமான ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போக்குவரத்து தொழிலாளர்களானது கடந்த 2 நாட்களாகவே வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நிலையில் இன்றைய தினம் முற்றுகை போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வலுக்கட்டாயமாக போக்குவரத்து தொழிலாளர்களை கிட்டத்தட்ட இதுவரை 500க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் தற்போது கைது செய்து வாகனங்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து தற்போது நடைபெற்று வருகிறது. உமா,
லிபிகா, போராட்டத்தில் ஈடுபட்டுபவர்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருப்பது முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது. ஆனா அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்படுவது இதுவரை எங்களை யாரும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவே இல்லை என்பது. நியாயமான கோரிக்கைக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படாததற்கு அரசு சார்பில் என்ன சொல்லப்படுகிறது?
நிச்சயமாக தொடர்ந்து இந்த போக்குவரத்து ஊழியர்கள் தங்களுடைய 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துதான் தொடர்ந்து 2 நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஓய்வூதிய திட்டம், அதே போன்ற அகவிலைப்படி உயர்வு, அதே போன்று பணி நியமன ஆணையம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இவர்களுடைய போராட்ட வேலைநிறுத்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக துறை சார்ந்த அமைச்சருடனும் செயலாளருடன் பேச்சுவார்த்தையானது நடைபெற்று பேச்சுவார்த்தை தோல்வியில் அடைந்ததை ஒட்டி தற்போது இந்த வேலைநிறுத்த போராட்டம் வந்து இரண்டாவது நாளாக தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போதைய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என தேர்தல் வாக்குறுதியிலே அறிவித்திருந்தார். இருப்பினுமே இதுவரை தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த எந்த ஒரு கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் வரை நிறைவேற்றாமல் வைத்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது இவர்களுடைய முக்கிய கோரிக்கைகள் என்னவென்றால், உடனடியாக தமிழக முதலமைச்சர் இவர்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முதற்கட்ட கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதே போன்று துறை சார்ந்த அமைச்சருடன் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இதுவரை கடந்த 2 நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பேருந்து போக்குவரத்து சேவையும் குறைவான அளவில் இருந்து வருகிறது. இருப்பினுமே இதுவரை துறை சார்ந்த அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைக்கு தங்களை அழைக்கவில்லை என தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றை வைக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த நிலையில் தற்போது Chennai பல்லவ நிலையத்தில் நடைபெறக்கூடிய இந்த பல்லவ நில முற்றுகை போராட்டத்தில் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து தற்போது வாகனத்தில் ஏற்றக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இருப்பினும் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் தற்போது தொடர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள். உமா,
லிபிகா, போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்கள் வைக்கும் முக்கிய ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கப்படுவது, புதுசா நாங்க எதையும் கேட்கல, திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில அளித்ததை தான் நாங்க கேட்கிறோம், ஆனா இதுவரை அது செயல்படுத்தப்படல என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தற்போது இரண்டாவது நாளாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை கைது செய்யும் காட்சியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறதுனே சொல்லலாம். அவர்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் என்னவாக இருக்கும், இது பற்றி ஏதேனும் தகவல் வெளியாகிருக்கு?
நிச்சயமாக தற்போது போக்குவரத்து தொழிலாளர்களை கைது செய்து காவல்துறையினர் வாகனத்தில் தற்போது ஏற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தங்களுடைய போராட்டம் என்பது தீவிரமடையும் எனவும் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் வேலைநிறுத்த போராட்டத்தை மட்டும் அறிவித்திருந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக அனைத்து தலைமை கழகத்தையுமே முற்றுகையிடும் போராட்டமானது இன்று நடைபெறும் என அறிவித்து தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையினுடைய தலைமை கழகத்தை முற்றுகையிடும் துணியானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அந்த நிலையில் இன்று Chennai பல்லவன் இல்லத்தையும் முற்றுகையிட கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்துட்டு காலை முதலே முற்றுகையிடும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்றைய தினம் தங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்க அவர் தமிழக முதலமைச்சரோ அல்லது துறை சார்ந்த அமைச்சரோ தயாராக இல்லை என்றால் அடுத்த கட்டமாக எங்களுடைய போராட்டம் என்பது இதைவிட தீவிரமடையும் எனவும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களையும் ஒன்று சேர்த்து எங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் எனவும் தொழிற்சங்க சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் இதுவரை தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் அழைக்காமலே இதுவரை இருந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக 2 நாட்களாக வேலை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய நிலையிலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போக்குவரத்து குறைவான அளவிலே இயக்கப்பட்டு வருகிறது. இன்னும் 2 நாட்களில் பொங்கல் பண்டிகையானது தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் Chennai, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பெரிய நகரங்களிலிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு மக்கள் செல்வதற்காக சிறப்பு பேருந்துகளும் ஒருபுறம் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு பணியாளர்கள் இல்லாமல் தற்காலிக ஓட்டுநர்களையும் நடத்துனர்களையும் உடனடியாக அந்தந்த மாவட்ட பணிமனைகளில் வந்து சேர வேண்டும், அவர்களுடைய ஓட்டுநர் உரிமம் அசலை கொண்டு வர வேண்டும் என ஒரு அறிக்கையும் போக்குவரத்து துறை சார்பில் இருந்து கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் அலட்சியமாகவே தற்போதைய விளம்பர அரசு செய்து வருகிறது. தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தற்போதைய அரசு ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றப்படும் என தெரிவித்திருந்தார்கள். இருப்பினுமே ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை இவர்களுடைய ஆரம்ப கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறவில்லை என்பதுதான் இவர்களுடைய பெரிய ஒரு வேதனையாக இருந்து வருகிறது.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, தற்போது நீங்க எந்த பணிமனையில இருக்கீங்க? தமிழகம் முழுவதும் இருக்கும் பணிமனையை முற்றுகையிட்டு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது அங்கு என்ன நிலை?
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 8 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி உயர்வை உடனே வழங்க வேண்டும். அதே போல் போக்குவரத்து தொழிலாளர்களின் 4 மாத கால நிலுவைத் தொகையினை தாமதமின்றி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி CIT, AITC, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று இன்றும் அவர்களின் போராட்டம் தொடரும் நிலையில் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் CIT உள்ளிட்ட தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட சூழ்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லை என்றால் தங்களது போராட்டம் தொடரும் எனவும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தேவராஜ் பழனி, தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் எங்கு தங்க வைக்கப்பட உள்ளனர், எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்ற ஏதேனும் தகவல் வெளியாகியிருக்கா?
போக்குவரத்து 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்று மாலை அவர்களை விடுதலை செய்யப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது.
தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். Chennai, trichy, nellai, ராமநாதபுரத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் போலீசார். தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைக்கிறார். வணக்கம் பாலாஜி, கூடுதல் விவரம்.
நிச்சயமா மாலதி, தமிழகத்துல போக்குவரத்து தொழிலாளர்கள் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இரண்டாம் நாளாக இன்றைக்கு போராட்டத்தில், அதுவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் பேருந்து நிலையம் முன் அவர்கள் ஒன்று திரண்டு அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். அதே போல அந்த சாலை வழியாக வந்த பேருந்து உள்ளிட்ட வாகனங்களை அவர்கள் தடுத்து நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்திலும் திடீரென ஈடுபட்டாங்க. சம்பவ இடத்தில் இருந்த போலீசார் அவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் எந்த ஒரு சமாதானத்திற்கும் வராமல் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனை அடுத்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை, குறிப்பாக அனைவரும் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர், போக்குவரத்து தொழிலாளர்கள், இவர்கள் 100க்கும் மேற்பட்டோரையும் கைது செய்து போலீசார் வாகனத்தின் மூலமாக திருமண மண்டபங்களுக்கு அழைத்து சென்று கொண்ட வண்ணம் உள்ளனர். மாலதி,
தற்போது போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் தமிழக அரசு சார்பில் ஏன் இன்னும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படவில்லை? ஏதாவது காரணம் இதுக்காக சொல்லப்பட்டிருக்கா? கூடுதல் விவரம்.
தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக பல கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் தங்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய அனைத்து சலுகைகளை அவர்கள் நினைத்திருந்தால் கட்டாயம் முதல் கட்ட பேச்சுவார்த்தையிலேயே அவர்கள் உடன்படிக்கை ஏற்படுத்தியிருப்பார்கள். அவர்கள் ஆணித்தரமாக தங்களுக்கு எதிராக செயல்படுவதையே அவர்கள் குறிக்கோளாக வைத்திருப்பதாகவே போக்குவரத்து தொழிலாளர்கள் தரப்பில் அரசுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக முன் அனுபவம் இல்லாத ஓட்டுநர் உள்ளிட்டோரையும் சில இடங்களில் நடத்துனரையும் கூட, ஆட்டோ ஓட்டுநரையும் கூட அவர்கள் அழைத்து வந்து அவசர அவசரமாக பேருந்துகள் 100% 90% ஓடுகிறது என்று அவர்கள் கணக்கு காட்டும் வகையில் இவ்வளவு ஆவேசமாக அவர்கள் மாற்று ஊழியர்களை வைத்து இந்த பேருந்துகளை இயக்குவதை வைத்து பார்க்கும்போது தங்களுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்காது, நியாயம் கிடைக்காது, ஒருதலை பட்சமாகவே இந்த அரசு நடந்து கொள்கிறது என்றும் அவர்கள் கண்டனங்களை வெளிப்படையாக தெரிவித்து வருகின்றனர். மாலதி,
தற்போது தமிழக அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ஏதாவது தகவல்கள் கிடைத்திருக்கிறதா?
நிச்சயமாக நேற்று அவர்கள் வேலைக்கு செல்ல மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் அவங்க தன்னுடைய முதல் கட்ட போராட்டத்தை தொடங்கினார்கள். இன்று இரண்டாவது நாள் சாலையில் வந்து நின்று, குறிப்பாக திண்டுக்கல்லில் பேருந்து நிலையத்தில் சாலையில் வந்து அவர்கள் மறியல் போராட்டத்திலேயே வெளிப்படையாக அவர்கள் ஈடுபட தொடங்கிவிட்டனர். இதனை அடுத்து மீண்டும் தொடர்ந்து பண்டிகை, பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் வட மாவட்டங்களிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு போவோரும், தென் மாவட்டங்களிலிருந்து வட மாவட்டத்திற்கு போக்குவரத்துக்கு போவோரும் என பல்லாயிரக்கணக்கானோர் இந்த போக்குவரத்தை பயன்படுத்த வேண்டிய இந்த சூழ்நிலையில், பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் தங்களை தற்பொழுதும் அழைத்து தங்களது கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் பணிக்கு செல்லாத முதற்கட்ட போராட்டத்தை அடுத்து இன்று சாலை மறியல் போராட்டம், அடுத்து வேறு விதமாக பல்வேறு நூதன போராட்டங்களில் ஈடுபடுவோம் என்று போக்குவரத்து தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மாலதி.
தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே பேருந்துகளை வழிமறித்து சாலை மறியலில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்துமோகன் இணைகிறார். வணக்கம் முத்துமோகன், தற்போது தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு வரும் அந்த நேரலை காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போது அங்கு எப்படி இருக்கு, கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மாலதி. தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடியிலும் அதே போன்று போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தூத்துக்குடியில் மாநகரத்தில் குறைவான அளவு பேருந்துகளை இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் திமுக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்தை சீர்குலைக்கும் வகையிலும் பொதுமக்களின் உயிரோடு விளையாடும் வகையிலும் செயல்பட்டு வருகிறது. எனவே தங்களது கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடியில் இன்று காலை போக்குவரத்து பணிமனையை முற்றுகையிட்டு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் தூத்துக்குடி புதிய பேருந்து நுழைவாயில் முன்பு தூத்துக்குடியிலிருந்து மதுரை மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகளை மறித்து அரசு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், பொதுமக்கள் உயிரோடு விளையாடக்கூடாது என கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து பேருந்துகளை வழிமறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர் 50க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலதி.
முத்துமோகன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி. திருவாரூரில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக திருவிக அரசு கலைக்கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். வணக்கம் மணிகண்டன், தற்போது தொழிலாளர்களுக்கு ஆதரவாக மாணவர்களும் சேர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயம். அதாவது தமிழக அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணித்து வருவதை கண்டித்து, ஆளும் திமுக அரசை கண்டித்து கடந்த நேற்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இரண்டாவது நாளாகவும் போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் 25% பேருந்துகளை இயங்கி வருகின்றன. மற்ற பேருந்துகள் அனைத்தும் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் டாடா ஏஸ் வாகன ஓட்டுநரை கொண்டு தற்காலிகமாக இப்பொழுது வாகனங்கள் போக்குவரத்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனை கண்டிக்கும் வகையில் திருவாரூர் அரசு திவிகா கலைக்கல்லூரி மாணவ மாணவியர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களது கோரிக்கை என்னவாது, தமிழக அரசு வேண்டுமென்றே போக்குவரத்து தொழிலாளர்களை பழிவாங்கி வருவதாகவும் தற்காலிக ஓட்டுநர்களை கொண்டு இயக்குவதாக கூறி போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணித்து வருவதாகவும் கோரி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தமிழக அரசு மாணவ மாணவிகளையும் பொதுமக்களையும் பழிவாங்கும் வகையில் தற்காலிக ஓட்டுநர்களால் ஆட்டோ ஓட்டுநர், டாடா ஏஸ் ஓட்டுநர்களை கொண்டு இயக்குவதால் எங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தமிழக அரசை கண்டித்து மாணவ மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாயில் முன்பு திமுக அரசை கண்டித்தும் தமிழக அரசின் இத்தகைய போக்குவரத்து தொழிலாளர்களை பழிவாங்கும் போக்கை கண்டித்தும் மாணவ மாணவியர்கள் மற்றும் மாணவர் சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளை முழங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாலதி.
மணிகண்டன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் nellai வண்ணாரப்பேட்டை சாலையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் படுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். nellai வண்ணாரப்பேட்டை சாலையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் படுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். nellai வண்ணாரப்பேட்டை சாலையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சாலையில் படுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். செல்வராஜ், தற்போது தொழிலாளர்கள் சாலையில் படுத்து தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரம்.
நிச்சயமாக மாலதி, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்பட வேண்டும். டிஏ கிட்டத்தட்ட 96 மாதங்களாக வழங்கப்படாததை கண்டித்தும் தற்போது அவர்கள் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 2 தினங்களாக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் 2 பேரும் தங்கள் போராடி கொண்டு வருகிறார்கள். இரண்டாவது நாளாக இன்றும் தங்களுடைய nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள வண்ணாரப்பேட்டையில் உள்ள பிரதான சாலையில் அவர்கள் தங்களுடைய பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் முதலில் அவர்கள் ஈடுபட்டார்கள். இதைத் தொடர்ந்து பிச்சை எடுத்த பிறகு தங்களுடைய நேரடியாக சென்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது பல தொழிலாளர்கள் தங்களுடைய சட்டைகளை சாலையில் கழற்றி போட்டு நடு ரோட்டில் படுத்து உருண்டு தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஏனென்றால் தங்களுடைய பல முறை தங்களுடைய கோரிக்கை வைத்த பிறகும் தமிழக அரசு என்பது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால்தான் இது போன்ற தங்களுடைய கோரிக்கைக்காக தங்கள் சாலை மறியலில் படுத்து உருண்டு தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் 100 நாட்களில் இந்த கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என தமிழக முதலமைச்சர் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி தெரிவித்ததை இதுவரை நிறைவேற்றாதே தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் கண்ணீருடன் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் சிறிது நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த வழியாக வந்த அரசு பேருந்துகளை இயக்கி வந்த தற்காலிக ஓட்டுநர் மற்றும் அங்கு உள்ள திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் வரும்போதும் அவர்களிடம் நேரடியாக சென்று இவர்கள் தங்களுக்காக உங்களுக்காக தான் நாங்கள் சாலையில் நின்று இங்கு போராட்டம் நடத்துகிறோம், நீங்களே இது போன்ற வாகனங்களை இயக்குவது சரிதானா என கேள்விகளையும் எழுப்பினார்கள். இந்த போராட்டத்தினால் அந்த பகுதியில் பெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவி கொண்டு வருகிறது. அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் இன்னும் பல தொழிலாளர்கள் நேரடியாக அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களும் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை வரை அதே பகுதியில் நின்று நாங்கள் அணி அணியாக நேராக சென்று அந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம். இந்த போராட்டம் என்பது தமிழக அரசு என்பது திரும்பி பார்க்கப்பட வேண்டும். நாங்கள் வேறு எதுவும் புதிதாக எந்த கோரிக்கையும் கேட்கவில்லை. தமிழக முதலமைச்சர் தனது தேர்தல் வாக்குறுதியை அறிவித்த அந்த 100 நாட்களில் நிறைவேற்றப்படும் அந்த வாக்குறுதியை அறிவித்து அந்த கோரிக்கையை தான் தாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என தெரிவித்து தொழிலாளர்கள் தங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். மாலதி.